ம், போ.
தாத்தா.
மாதவி, என்னது?
இனிமே நான் எங்கேயாவது வெளியே போனா என் கூட வரேன்னு சொல்லி பாரு, தொலைச்சிருவேன் உன்னை.
என்ன மாதவி, என்ன நடந்தது? கீதா என்ன தப்பு பண்ணிட்டா?
என்ன தப்பு பண்ணாளா? கொஞ்ச நேரம் கார்ல வெயிட் பண்றீ, நான் காய்கறி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன். திரும்பி வந்து பார்த்தா ஆளை காணோம்.
ஏன் எங்க போயிட்டா?
எங்க போனாளா? அதான் அந்த சண்டாளை இவளை கொண்டு போய் அந்த போலீஸ்காரன் வீட்டுல விட்டுருந்தால, அந்த போலீஸ்காரனோட பொண்டாட்டி காய்கறி வாங்குறதுக்கு அங்க வந்திருக்கா. இவ அவகிட்ட போய் சிரிச்சு பேசிக்கிட்டு அவ வாங்கி கொடுத்த ஐஸ்கிரீமை ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா. அத பார்த்த உடனே எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? அவளை நல்லா நாலு வார்த்தை கேட்டுட்டு இவளை இங்க இழுத்துட்டு வந்துட்டேன். இங்க பாரு கீதா, அந்த பொம்பளை நான் திட்டின திட்டுல இனிமே அவ உன்னை பார்க்க கூட மாட்டா. அப்படி மீறி அவ உன்னை பார்த்து உன்கிட்ட பேசினா நீ பேசக்கூடாது. நீ பேசுனன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். என்ன
ம்.
என்ன தலையை மட்டும் ஆட்டுற? ஏ மேடம் வாயை திறந்து சரின்னு சொல்ல மாட்டீங்களோ?
சரிம்மா, இனிமே யார் என்ன சொன்னாலும் அவங்க கூட பேச மாட்டேன்.
ம், இனிமே போய் மட்டும் பாரு, அப்புறம் தெரியும்.
மாதவி,
என்ன என்ன மாதவி, இதெல்லாம் நீங்க எடுத்து சொல்ல மாட்டீங்களா? எல்லாமே நான் தான் சொல்லணுமா?
என்னம்மா மாதவி, இதெல்லாம் குழந்தைகிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? கீதா கொஞ்ச நாள் அந்த வீட்டில் இருந்தாள்ல, அதனால அந்த அம்மா ஆசைப்பட்டு ஏதோ வாங்கி கொடுத்துருக்காங்க. இது ஒரு தப்பா?
ஆமா,
தாத்தா, நான் கூட ஐஸ்கிரீம் வேணாம் தான் சொன்னேன், அவங்களா தான் வாங்கி கொடுத்தாங்க.
ஆ,
அவ வாங்கி கொடுத்தா நீயும் வக்கனையா வாங்கி சாப்பிடணுமா? வேண்டான்னு சொல்லி மூஞ்சில தூக்கி எறிய வேண்டியதானே? அது ஒண்ணும் இல்லடி, அந்த பொம்பளைக்கு உன்னை கூட கொண்டு போய் வச்சுக்கணும்னு ஆசை. அது என் உயிரே போனாலும் நடக்காது.
என்ன மன்னிச்சிட்றா கௌரி. பெத்த அம்மாகிட்டே பேசக்கூடாதுன்னு ஆன்ட்டி சொன்னப்போ நான் ஒன்றும் சொல்லாமல் இருந்துட்டேனேம்மா.
இல்ல தாத்தா, எனக்கு அதுல எந்த வித மனக்கவலையும் இல்லை. ஆனா ஆன்ட்டி அம்மாவை மார்க்கெட்ல வச்சு கண்டபடி பேசிட்டாங்க, அதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
சாரிம்மா, மாதவி ஆண்டிக்காக நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். அவன் நிலைமை அப்படிம்மா. உன்னை தம் பொண்ணு கீதாவை நினச்சிக்கிட்டு இருக்காளே, சீக்கிரம் குணமாயிருவா. அவ குணமானதும் எல்லா விவரத்தையும் அவள்கிட்ட சொல்லி உன்னை சீக்கிரமாக கொண்டு உங்கள் வீட்டில் விட்டுறேன். அது வரல கொஞ்சம் பொறுத்துக்கடா கண்ணா. ஆ சரியா?
ம்.
அப்பா பாப்பா பாப்பா கனகு, கூட்டத்தை கலைக்கிறதுக்கு கண்ணீர் புகையெல்லாம் போட வேண்டியதாகி போச்சு. அப்புறம்தான் எல்லாம் கலைஞ்சி ஓடுனாங்க. என்ன நீ கண்ணீர் விட்டுட்டு இருக்கியா? அந்த கண்ணீர் புகை கொஞ்சம் இங்க வந்துடுச்சா? கனகு, உன்னதான் கேட்கிறேன், ஏன் அழுவுற? அட கனகு, உன்னதான் நான் கேட்கிறேன், எதுக்காக இப்ப அழுவுற?
எல்லாம் என் தலைவிதி. அழணும்னு என் தலையில எழுதி இருக்கு, அதான் அழற.
எங்க உன் தலையில எதுவும் எழுதி இல்லையே? நல்ல பொண்ணுன்னு தானே எழுதி வச்சிருக்கு. நீ வேற ஏதோ காரணத்துக்காக அழுவுற. சொல்லுமா, சொல்லு, என்னாச்சு?
எங்க அந்த மாதவி மேல பரிதாபப்பட்டு தானே அவளுக்கு குணமாகணும் தானே நம்ம கௌரி அங்க அனுப்பி வச்சோம்.
ஆமா, அதனால இப்ப என்ன பிரச்சனை?
இன்னைக்கு மார்க்கெட்ல அந்த மாதவி என்னை கண்டபடி பேசி அத்தனை பேர் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டா. என் குழந்தைய அவ பின்னாடி அனுப்பினது இல்லாம அவகிட்ட கண்டபடி பேச்சு வாங்கணுமா சொல்லுங்க?
எதுக்கு மாதவி உன்னை பேசினா?
நான் மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். அவளும் கௌரிய கூட்டிட்டு மார்க்கெட்டுக்கு வந்திருந்தா. கௌரி என்ன பார்த்ததும் அம்மான ஆசையா என்கிட்ட வந்தா. நானும் கௌரியும் பேசிக்கிட்டு இருந்தோம். நான் கௌரிக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தேன். அவ ஆசையா சாப்பிட்டுட்டு இருந்த நேரத்துல இந்த மாதவி வந்து ஐஸ்கிரீமை தட்டி விட்டு, என் பிள்ளைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்க நீ யாரடி? இத்தனை நாளா என் குழந்தை என்கிட்ட இருந்து பிரிச்சு வச்சிருந்தது பத்தாதா? இப்ப அவளை கூட்டிட்டு போக வந்திருக்கியா? என் குழந்தைய என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைச்ச உன் குடும்பத்தையே பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடுவேன்னு என்னை மிரட்டிட்டு போறாங்க. எனக்கு அங்கேயே சாகணும் போல தோணுச்சுங்க. ஏங்க, தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் தானே கௌரி ஏன் பொண்ணுன்னு தெரியும். தெரியாதவங்களுக்கு நான் அவ குழந்தைய அபகரிச்சுட்டு போறேன்னு தானே நினைப்பாங்க. பாவப்பட்டு இறக்கப்பட்டதுக்கு போய் இப்படி ஒரு பழி எனக்கு தேவையா சொல்லுங்க?
நீ சொல்றதை கேட்கறதுக்கு எனக்கு ரத்தம்லாம் கொதிக்குது. ஆனா மாதவி இப்ப இருக்கிற நிலைமையை யோசிச்சு பார்த்தா அவன் மேல எனக்கு இன்னும் பரிதாபம் தான் வருது.
வருங்க, ஏன் வராது? மார்க்கெட்ல அவகிட்ட அவமானப்பட்டது நான் தானே.
அம்மா, என்னை மன்னிக்கணும்.
ஆ, வாங்க சார்.
மார்க்கெட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் கௌரி சொன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என் மக அவ்வளவு பேசியும் நீங்க பதிலேதும் சொல்லலைன்னு சொன்னா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குமா. மாதவிக்காக நான் மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எங்களை மன்னிச்சிடுங்க
முருகேசன் சார்.
சார். நீங்க ஏதாவது சொல்லிடாதீங்க, என்னால் அதை தாங்கிக்க முடியாது. இதுவரையிலும் உங்களை தியாகிகளாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என் கண்ணுக்கு தெய்வமாகவே தெரியுறீங்க சார்.
உதவி பண்ணின உங்களை மாதவி ரொம்பவே உபதிரவப்படுத்திருக்கா. உங்க வேதனையை என்னால் உணர முடியுது. ஆனா ஏம்மா இப்படி பண்ணினேன்னு மாதவியை கண்டிக்கக்கூடிய நிலைமையில நானும் இல்லை, அதை புரிஞ்சுக்கிற நிலைமையில அவளும் இல்லை. அம்மா கனகவல்லி, மாதவி செஞ்ச தப்ப பெத்த அப்பங்கிற முறையில நான் பொறுத்துக்கலாமா? ஆனா நீ பொறுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லம்மா. இருந்தாலும் உன்னையும் என் பொண்ணா நினைச்சு அந்த உரிமையில உன்னை கெஞ்சி கேட்கிறேம்மா. உன் தங்க செஞ்ச தப்ப மறந்துருமா. நான் வரேன் சார்.
கனகு, மாதவிக்காக இல்லாட்டாலும் இந்த மனுஷன் விடுற கண்ணீருக்காவது நம்ம மதிப்பு கொடுக்கணும். மார்க்கெட்ல நடந்ததை மறந்துடு.
ம்.
என்ன கௌரி இது? நேற்றுக்கு மார்க்கெட்ல எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இப்படி சாதாரணமா சொல்றியே.
வேற எப்படி சொல்றது, என்னன்னு ஃபீல் பண்றது? நாம ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது ஆயிரத்தெட்டு இடைஞ்சல்கள் வரும். நாம அதை பெருசாவே எடுத்துக்க கூடாது. காட்டுல நமக்கு வராத கஷ்டங்களா இல்ல இடைஞ்சல்களா? அதையெல்லாம் சவாலா எடுத்துக்கிட்டு நாம ஜெயிக்கலையா?
காட்டுல நடந்தது வேற, மார்க்கெட்ல நடந்தது வேற. அது ஜென்ரல்னா இது பர்சனல். ஒரு அம்மாவோட ஃபீலிங்ஸ் பா.
மாதவி ஆண்டி இப்படி பேசினதுக்காக அம்மா பயங்கரமா ஃபீல் பண்ணாங்க. ஆனா அம்மாவுக்கு மாதவி ஆண்டியோட நிலைமை தெரியும். அதனால எதுவுமே வாயை திறக்கல.
இருந்தாலும் தான் சுமந்து பெத்த புள்ளைய இது உன் குழந்தை இல்ல, இது என் குழந்தைன்னு இன்னொருத்தர் இழுத்துட்டு போகும்போது அவங்க மனசு என்ன பாடுபட்டிருக்கும்.
புரியுது கௌதம், நாம என்ன பண்ண முடியும்? மாதவி ஆண்டி குணமாகணும்னா எல்லாரும் எல்லாத்தையும் தாங்கி தான் ஆகணும்.
மூணு பேரும் அடுப்பு கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. அண்டா தூக்கி மேல வச்சு தீய மூட்டினா ஒரு கல்யாணத்துக்கே சமைச்சிடலாம். சமைச்சிருவோம். இந்த சிஐடி சகுந்தலா நேத்து மார்க்கெட்ல நடந்த விஷயம் யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கா போல இருக்கு. விடக்கூடாது. மற்ற ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டி தமக்கடிச்சிருவோம். விளையாட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு அந்த விஷயத்த சொல்லி இவங்கள ஒரு வழி பண்ணிடலாம்.
கௌரி, குண்டம் பாலு ஏதோ பிளானோட வந்திருக்கான்.
அவன் என்ன ஐந்தாண்டு திட்டமா போட போறான்?
பாருங்க, அவ என்ன பிளான் வேணாலும் போடட்டும், அவ என்ன பேசினாலும் நாம வாயே திறக்க கூடாது, ஓகேவா?
ம், பாரேன், அவன் நம்ம வாயை கலரிட்டு நம்ம கிட்ட வாங்கி கட்டிக்காம போக மாட்டான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபாலோ யார்?
என்ன பாலு கூப்பிட்டியா?
இருக்கட்டும் இருக்கட்டும், வந்தோடனே தலைக்கு ஒரு வணக்கம் சொன்னியா?
வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம்.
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 ஆ வணக்கம் வணக்கம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் நேற்று மார்க்கெட்ல ஒரு சூப்பர் சீன் பார்த்தேன். இதை நான் சொன்ன உடனே சில பேருக்கு ஷாக்கா இருக்குமே. பட் நான் இது முழுசா சொன்ன உடனே உங்க எல்லாருக்கும் ஷாக்கா இருக்கும்.
சொல்லு பாலு, சொல்லு.
சொல்றேன், அமைதி அமைதி. நேத்து மார்க்கெட்ல நம்ம ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பையனோட அம்மாவும் ஒரு பொண்ணோட மென்டல் அம்மாவும் அந்த பொண்ணு எனக்கு தான் இல்ல எனக்கு தான்னு சண்டை போட்டுக்கிட்டாங்க. சண்டைனா சண்டை, உங்க வீட்டு சண்டை இல்ல எங்க வீட்டு சண்டை இல்ல, அப்படிப்பட்ட ஒரு சண்டை. கடைசியில் அந்த மென்டல் அம்மா இது என்னோட பொண்ணு தான் சொல்லி அந்த பொண்ணை இழுத்துட்டு போயிடுச்சு. அந்த பையனோட அம்மா ஐயோ தேவுடான்னு சொல்லி தலையில அடிச்சிட்டு நின்றாங்க.
யார் அந்த பொண்ணு? யார் அந்த பையன்?
ஆ no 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 no, எக்காரணத்தை கொண்டும் அது கௌதம் கோரிதான்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ஏய், நான் அந்த மெடலோட போடுதான் இப்ப என்னங்கிற?
வேணாம், மேல கை வச்சு பேசுற வேலைனா வேணாம்.
வச்சா என்னடா பண்ணுவ?
எதுவும் பண்ண மாட்டேன்ப்பா, அதான் சொல்றேன். வாயால பேசி நான் சமாளிக்கிறேன்.
டேய், உன்கிட்டலாம் வாயால பேசிட்டு இருக்க முடியாது.
இப்போ பேசிக்கிட்டு இருக்கியே.
டேய், இதெல்லாம் இதுக்கு பத்தாது, நல்ல மொத்துங்கடா.
Wait wait wait, இங்க பெரிய கிரவுண்ட் இருக்கு, விளையாடுங்க.
ஏய் நிறுத்துங்க நிறுத்துங்க, இன்னைக்கு இவ்வளவு போதும். என்ன இப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க? கிளம்புங்க கிளாஸ்க்கு. வா.
நல்ல கண்டிஷன்ல வச்சிருக்கீங்க.
The great பாலுவே இப்படி அடிச்சு போட்டிங்களேடி. இருங்கடி, உங்களை அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
டேய், இப்ப நீ என்ன பேசியிருப்பேன்னு எனக்கு தெரியும். அவனை இன்னொரு வாட்டி இப்படி பண்ண வீடு புந்து வந்து அடிப்பேன், ஜாக்கிரதை.
ஒரு வீடே வந்து இதை சொல்லலாமா? இருங்கடி, உடம்பு சரியாட்டும் உன்னை பாட் பாட்டா வச்சு அடிக்கிறேன். அம்மா எப்படி இருந்தனோ இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனோ இப்படி ஆயிட்டேன். அம்மா அம்மா.
வெற்றி வெற்றி வெற்றி, இமாலய வெற்றி, இந்த லீ சுவாங்கின் முழு முதல் வெற்றி.
ஆமா குருவே, ஆமா. இந்த வெற்றியை பார்த்து நம்ம எதிரி மூசாவோட முகம் வெள வெளத்து போயிருக்கோம். இனிமே அவங்க நம்மள பார்க்கும் போதெல்லாம் லேசா ஜெர்க்காவாங்க. அடுத்து நம்ம கூட மோதணும்னாலே ரொம்ப யோசிப்பாங்க.
ஆமா மங்கி, நீ ரொம்ப சரியா சொன்ன. ஆனாலும் அவங்க லேஸ்ல பின்வாங்குற பூதங்கள் கிடையாது. அடிப்பட்ட பாம்பு பழி வாங்காமல் விடாது என்கிற மாதிரி அவங்க நம்மளை வீழ்த்த சந்தர்ப்பம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நாம இனிமேதான் சர்வ ஜாக்கிரதையா இருக்கணும்.
கவலையை விடுங்க குருவே, அவங்கள நான் பாத்துக்கிறேன். நீங்க மத்த நாலு தவங்களை நல்லபடியா செய்து முடிங்க. அவங்கள தவிடு பொடி ஆக்கிடலாம்.
மங்கி, நீ எனக்கு உறுதுணையா இருக்கிறது எனக்கு கூடுதல் பலம்டா. நீ இருக்கிற வரைக்கும் நான் யாரை எதிர்க்கவும் தயங்க மாட்டேன். ம்
ஐயோ, புல் அரிக்குது குருவே.
ம்
நீங்க என்ன ரொம்ப புகழ்றீங்க. நான் அப்படி என்ன செஞ்சிட்டேன்?
என்னடா அப்படி கேட்டுட்ட? மூசா குளத்து தண்ணியை உரியும் போது நீ ஓடி போய் பட்லி கிட்ட முறையிடலைன்னா பட்லி மழையை வரவழைச்சிருக்குமா? குளம் நிறைஞ்சிருக்குமா? தவம் வெற்றி அடைஞ்சிருக்குமா? இல்ல என் தலைதான் தப்பிச்சிருக்குமா? நீ என் தவத்தை மட்டுமல்ல, என் உயிரையே காப்பாத்திருக்க. உன்னை எப்படி பாராட்டினாலும் தகும். உனக்கு எப்படி வேணுமானாலும் நன்றி சொல்லலாம். என்ன பரிசு வேணுமானாலும் தாராளமா கொடுக்கலாம்.
பரிசா? அதெல்லாம் வேணாம் குருவே. உணர்ச்சி வசப்பட்டு நீங்க பாட்டுக்கு இந்த பூதலோகத்துல பாதியை என் பேருக்கு எழுதி வச்சுட்டா என்னால இந்த பூதங்களை வச்சு பராமரிச்சு பரிபாலனம் பண்ண முடியாது.
இல்ல அப்படிதான் வச்சுக்கடா.
வேணாம் குருவே.
இல்ல வச்சுக்கடா, நீயே ஆண்டு பாரு.
இல்ல குருவே வேணாம். எதுக்கு ரிஸ்க்? வேணாம் வேணாம்.
இதுல என்னடா ரிஸ்க் இருக்கு? வச்சுக்கடா, வச்சுக்க. போ, போய் ஓலையும் எழுத்தாணியும் கொண்டா எழுதி தரேன்.
ஐயோ, என்ன குருவே, நிஜமாவே எழுதி கொடுத்துருவீங்க போல இருக்குதே. வேணாம் வேணாம், நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அதை போய் சீரியஸா எடுத்துக்கிட்டேன். வேணாம் வேணாம், அப்படியெல்லாம் ஆடுற ஆசை எனக்கு கிடையாது.
ம், ம்.
இன்னொரு தடவை இவர் வச்சுக்கோன்னு சொன்னா சரின்னு சொல்லிடணும்.
இன்னொரு தடவை கேட்டா இவன் சரின்னு சொன்னாலும் சொல்லிடுவான். நாம கேட்கவே கூடாது. டே மங்கி, நீயே வேணான்னு சொல்லும்போது நான் ஒன்னு வரப்படுத்த கூடாது. ஆனாலும் உனக்கு ரொம்ப பெரிய மனசுடா.
ஆசையை காட்டி மோசம் பண்ணிட்டியே லீ.
சரி சரி, அதெல்லாம் விடு. நான் அடுத்ததா நிலத்தவம் பண்ண போறேன்.
ஓகே குருவே, பண்ணுங்க, நான் காவலுக்கு இருக்கிறேன்.
ஆமா, நீர்த்தவத்துல நீ கவனமா இருந்த மாதிரி இதுலயும் நீ ரொம்ப கவனமா இருக்கணும் கண்ணா. ஓகே, இப்போ போய் ஓய்வு எடுத்துட்டு நிலத்தவத்துக்கான ஏற்பாடுகள் செய்வோம். வா.
வானத்தை பூமி தொட முடியாது, உண்மையை போய் ஜெயிக்காது. டே லீ மங்கி, பூமிக்கு போங்கடா, உங்களுக்கு புத்தி வரும்.